Gokul my family and இன்பமான லைவுக்கு வாருங்கள். லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு தைப்பூசம், கோவிலுக்கு போனீங்களா? நான் கோவிலுக்கு போயிருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு சாம்பார் ரசம் சாப்பாடு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாயாசம் கொடுத்துருந்தாங்க. ஒரு கப்பு பாயாசம் குடித்தோம். சாமி கும்பிட்டு திண்ணீர் எடுத்துட்டுட்டு வந்துட்டோம். நீங்களும் கோவிலுக்கு போனீங்களா? பாயாசம் சாப்பிட்டீங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? ஹாய் உறவுகளே, பொங்கல் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையிலும் ஜலிலாடும் காற்றினில். ஹாய் உறவுகளே, ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஒருத்தர் லைக்கும் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஹாய் ஹாய் உறவுகளே, ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்கீங்க. அந்த ஒருத்தர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. Hi sweet man, hi sweet man. வந்த உடனே எப்படி கமெண்ட் போடுறீங்க பார்த்தீங்களா? நல்ல கமெண்ட் போடலாம்ல செல்லம். செல்ல குட்டி சமத்து குட்டி தங்கமே, நல்ல கமெண்ட் போடு. நீ நல்ல பையன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி பேட் கமெண்ட்லாம் போடக்கூடாது செல்லம். என் தங்கமான செல்லமே, சாப்பிட்டியா? ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, அனைவரும் வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க செல்லம். ம் கடலூர் கவிதையே ஜோதிகா, ஹாய் ஜோதிகா, வாங்க ஜோதிகா. ஹாய் அக்கா. ஹாய் ஜோதிகா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா அடி செல்லம்? தங்கமான தங்கச்சி, என் செல்ல குட்டி தங்கச்சி இல்லை, அக்காவுக்கு வணக்கம்லாம் கொடுத்துருக்கியே, சூப்பர். வணக்கம் ஜோதிகா அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோதிகா குட்டி, நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா அடி செல்லம்? செல்லமான தங்கச்சிக்கு இந்த அக்காவுடைய இரவு வணக்கம் செல்லம்.
அக்கா குரல் சூப்பர். ஹாய் ஜோதிகா குட்டி, குரல் சூப்பர். Thank you செல்லம். ஹாய் செல்லங்களே, கோகுல் மெய் ஃபேமிலியில் இருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே இன்பமான லைவுக்கு வாருங்கள். இன்பமான லைவும் போடுது. அண்டு அக்கா ஹேர் ஸ்டைல் சூப்பர். அப்படியா? ம், ரொம்ப நன்றி செல்லங்களே. அப்படியா? ஹாய் உறவுகளே. அக்கா ஹாய் ஜோதிகா, ஹேர் ஸ்டைல் சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குகிறேன். ஹாய் உறவுகளே. ஹாய் ஸ்வீட் மேன். என்ன ஸ்வீட் மேன் அதுக்குள்ளே காணாமல் போயிட்டீங்க? ம், ஸ்வீட் மேன் மட்டும்தான் இருக்கீங்க. ஹாய் ஜோதிகா தங்கம், என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அக்கா இருக்கேன் அக்கா. ஹாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு தை திருவிழா எப்படி போச்சு? நல்லா போச்சா? Dream lover hi sweet man. Hi Mohammed, like done, thank you. Hi Mohammed, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அம்மா. ஹரி ஹாய் ஹரி, வணக்கம். அக்கா ஓ முருகா துணை. ஹாய் ஜோதிகா, ஓ முருகா துணை. ஹாய் செல்லங்களே. அனைத்து செல்லங்களும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு முருகன் துணையோட எல்லாம் நல்லதாகவே நடந்ததா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும். முகமது ஹாய் முகமது, வாங்க முகமது. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தூங்க போகும்போது தான் நீ என் ட்ரீமில் வரணும் இல்லை, அதுக்கு தான் I love you D. Hi sweet man, நீ தூங்கும்போது நான் எங்கே வரேன் உன் ட்ரீமில்? உன் கனவுல நான் வரேனா? ம் ம் கனவுல யாருக்கு போகணும்? யாருக்குமே நான் கனவுலையே போக மாட்டேன். உன் கனவுல நான் எப்படி வந்தேன்? ம் ஹாய்.
ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க செல்லுங்களே. Love you. Hi hi Venkat, Ravi, London. O Muruga. Hi Ravi, லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா ரவி? நலம் நலமுறைய ஆவல். London Muruga, super. Venkat, hi Venkat. Chinnadurai, hi Chinnadurai, Chelladurai, தங்கதுரையே வாருங்கள். சின்னதுரை, செல்லதுரை, தங்கதுரையே, நலம் நலமுறைய ஆவல். அனைத்து உள்ளங்களுக்கும் இனிமையான இரவு வணக்கம். என் கண்ணனுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்களே? அக்கா உங்கள் தீவிர ரசிகை பாண்டிச்சேரியிலேருந்து. ஹாய் அக்கா. ஓ முருகா, ஓ முருகா. அக்கா உங்கள் தீவிர ரசிகை பாண்டிச்சேரியிலேருந்து. அப்படியா? Hi, thank you. Hi am hi Ravi. Okay, like போட்டாச்சா? Okay. Hi hi Magadhini, Magadhini hi Magadhini, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். விவசாயம் இருந்தால் என்கிட்ட இல்லை, நீங்கள் பேச மாட்டீங்க. ஒழுங்காக அப்படியே இருக்கட்டும். பாய், வருகின்றேன் நாளை. ஹாய், என்னாச்சு? நான் பேச மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க நண்பா. நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லை. விவசாயம் இருந்தால் என்னவா? விவசாயம் இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடே இல்லை. அப்படிங்கும்போது விவசாயிகிட்ட பேச மாட்டேன்னு நான் சொன்னேன்னா? நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்களாம் போகாதீங்க செல்லங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஓகேவா? யாரையும் நான் எப்பயுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க. நல்ல தமிழ் பேசலாம். ஹாய் ஜோதிகா, தீவிர ரசிகன்னு சொல்லிட்டீங்க, அதுவும் பாண்டிச்சேரியிலேருந்துன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் தீவிர ரசிகைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அதனால் கமெண்ட் பண்ணு ஜோதிகா செல்லம். சூப்பர் ஜோதிகா செல்லம். வீவர்ஸ் அதிகமாக இருந்தால் என்கிட்ட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, அதுதான் கூற வந்தேன். நான் வீவர்ஸ் அதிகமாக வந்தால் நான் எப்போ பேச மாட்டேன்னு சொன்னேன்? உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்னா செல்லம்? அப்படிலாம் இல்லை செல்லம். யார் எனக்கு கமெண்ட் பண்ணாலும் சரி, நான் உடனுக்குடன் பதில் கொடுக்குறேன்னா இல்லையா? என் மேலே கோச்சிக்காதீங்க செல்ல குட்டிங்களே. ம் செல்ல குட்டி, சமத்து குட்டி, என் புச்சி குட்டி இல்லை. ம் கோச்சிக்கெல்லாம் கூடாதான். ம் ஹாய். என்ன செல்லம் இப்படி சொல்லிட்டு செல்லம், மனசு கஷ்டமாக இருக்குதுல்ல. ஹாய் உறவுகளே, இணையாத இரு இதயங்கள். அகராதி சாப்பிட்டீங்களா? இல்லை அகராதி சாப்பிட்டீங்களா? இல்லை. ம் நான் சாப்பிட்டேனே. இணையாத இரு இதயங்கள். ஹாய் மதினி, ஹாய் மதினி. மதினி சொல்லுங்க, என்னங்க பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். ஹாய் உறவுகளே, அனைவரும் வந்துட்டு அன்போடு பண்போடு பாசத்தோடு ஒரு லைக்கு கொடுக்க செல்லம். நீங்களும் என் செல்ல குட்டி இல்லை, என் புச்சி குட்டி இல்லை, தங்கத்திலேயே தங்கமான குட்டி இல்லை. லைக்கே நாலு. ஹாய் செல்லம், லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி செல்லம். உங்ககிட்ட யார் பேச மாட்டேன்னு சொன்னது? இணையாத இரு இதயங்கள். என்ன சாப்பிட்டீங்க? நான் கோயிலில் சாப்பிட்டேன். பருப்பு சாம்பார் அண்ட் ரசம் சாப்பாடு. ஹாய் இணையாத இரு இதயங்கள். ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் கோவிலில் சாப்பிட்டேன். இணையாதங்கள், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை என்கிட்ட. நீங்கள் ம் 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 ஹாய். Hello hello hello,
பழவிட்டு
என்னது?
வந்தாலும் சொல்லிட்டு வாயை மூடிக்கிட்டு தேவையா? என்ன மயத்துக்கு நீ எனக்கு போன் பண்ணிட்டு என்ன என்னை பத்தி பேசுற தேவையா?
ஏய் மரியாதையா பேசு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி, உனக்கு என்னடி மரியாதை வந்திருக்கு தேவையா?
யாரடா தேவடியான்னு சொல்ற நீ?
உன்னை தாண்டி தேவையா பேசுறேன்.
நீ எதுக்கு என்னை தேவடி தேவடியான்னு பேசுவ?
என்ன தேவையா பேசுறேன்? சொல்லிட்டு வாயை மூடி நீ மயிரை புடுங்கி என்ன மயிரை என்ன மயிரை நாளை காலி எடுத்து தூர போட்டுட்டு நாய்.
மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட் மரியாதை முக்கியம், சரியா? ஃபர்ஸ்ட் வாயில வரதெல்லாம் பேசக்கூடாது. நான் நீ சொல்றத எல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். என்ன நீ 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 சொல்றத நான் என்ன கேட்காம போயிட்டேன்? இல்ல நீ அப்புறம் என்னத்துக்கு என்ன கல்யாணம் பண்ண? நீ என்னத்துக்கு வ- சரி, நீ வந்து என்னத்துக்கு என்ன கல்யாணம் பண்ணுன?
போடுற என்ன மயத்துக்கு என் பேச்ச
எதுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணணும்? எதுக்கு என்னை ஏமாத்திட்டு நீ போன?
எதுக்கு வந்து நீ மீறி மீறி என் பேச்ச மீறணும்?
நான்
எதுக்கு வந்து என் சொல்ல கேட்காம நீ பண்ணணும்?
நான் உன் பேச்சை கேட்காம இருக்க கிடையாது. இப்பயும் சொல்றேன், எப்பயும் சொல்றேன், உன் பேச்சை நான் எதையும் கேட்கல.
என் பேச்ச நீ என்ன இப்பதானே தேவை சொன்னேன், இப்பதானே தேவையை சொன்னேன்.
யூடியூப் நான் யூடியூப்ல என்ன சொன்னேன்?
ஒரு செகண்ட் ஆயிருக்கு, ஒரு செகண்ட் ஆயிருக்கு. உனக்கு என்ன அப்புறம் புண்டை உனக்கு கரகர சுத்துவது?
ஏய், சும்மா தேவையில்லாம பேசாத. நான் சொல்றது என்னன்னா,
சும்மா தேவையில்லாம சண்டை போடாத. நீ லைவ் போட்டானே என்ன மறந்துரு.
உன்னை நீயே நீ வந்து தாலி கட்டி புருஷனா இருக்கிறதுனால தான் லைவ்ல இருக்கிறவங்கெல்லாம் உன்னை புருஷன்னு சொல்றாங்க.
இதுவரைக்கும் தாலி கட்டின கேட்கல.
நீ தாலி கட்டாம இருந்தீன்னா உன்னை யாரு புருஷன்னு சொல்லுவாங்க சொல்ல?
இதுவரைக்கும் எனக்கு இதுவரைக்கும் என் பேச்சை கேட்கல. எங்க போனாலும் செல்லு.
சரி, உன் பேச்சுக்கே வரேன். நீ வந்து
உன்னை வந்து நீ முதல்ல லைவ் பண்ணு.
ஃபர்ஸ்ட் ஹலோ
நீ லைவை கட் பண்ணு, என் பேச்சுக்கு வா.
ஹலோ
நான் என்ன என் பேச்சுக்கு வரல. நீ லைவ்.
கட் பண்ணி என் பேச்சுக்கு வா.
சரி இரு வரேன்.